ஒரு இது பர்த்டேயா?
பர்த்டேக்குன்னு சொல்லிட்டு ஆமா.
அதுக்கு பிறகு வந்துருக்கு. ஆனா எனக்குமே பதினொன்னு தானே.
எனக்கு முடிஞ்சதா?
இல்ல, அடுத்த வருஷம் வரேன்.
அடுத்த வருஷம்.
வருஷத்துக்கு ஒண்ணு வரும் சரிங்களா? அப்ப அது சீக்கிரம் எங்களுக்கு மறந்தாலும் போட்டு விடுங்க. உங்களை போல நல்லுள்ள நாங்களும் சந்தோஷமா இருக்கு.
அப்படியே போட்டு விட்டது.
Several days later.
அது நீங்க தான் சொன்னாங்க. நீங்க வந்து கேட்க தெரிஞ்சா
நீர் தான் போய் பேசணும். நீ உமக்கு பார்சல் வந்துருக்கு.
இல்ல இல்ல நமக்கு அஜித் சொல்லு.
இல்ல போய்.
நான் என்ன சொல்லி என்ன பார்சல் நான் சொல்லி
ஏங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
அட நீங்க சொல்லுங்கண்ணா.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நாங்க சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
மைக் இருக்கா சொல்லு.
சரியா?
உன பர்த்டே தானே அனுப்பி தந்தேன்.
ஆமா.
செல்லு தொடங்க, நான் அடுத்து செல்லலாம்.
அப்படியா?
ஆமா.
சரி ஓகே. ஹலோ மக்களே, விஷயம் என்னன்னா மார்சல் பர்த்டேக்கு ஒரு பர்த்டே தானே அது? பர்த்டேக்கு ஒரு அண்ணன் கிஃப்ட் அனுப்பி விட்டாரு. அது பார்த்துட்டு நாங்க சும்மா காமெடியா கேட்ட ஒரு விஷயம் அந்த அண்ணன் எங்களுக்கு ஒண்ணு இல்லையான்னு. அவர் அப்போ செல்வ அண்ணனுக்கு ஒரு பார்சல்
நான் சொன்னேன் அடுத்த பர்த்டே எனக்கு வருதுன்னு. உடனே அவரு நாங்க சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டோம்.
அவரு காரியம் மட்டும் தான் கேட்டாரு.
அவரு உடனே காரியமா அட்ரஸ்
அவரு மெசேஜ் பண்ணி கேட்பாரு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை உண்மையா. எங்க ரெண்டு டைம் மெசேஜ் பண்ணி கேட்டாரு. இப்போ அவருக்கு ஒரு பார்சல் அனுப்பியிருக்காரு. அதை எடுக்கிறதுக்கு நம்ம சாங்கியில வந்திருக்கோம் பார்சல் ஆபீஸுக்கு. இதான் நம்ம அண்ணா மாதிரி ஏழு. ஆனா அவரு ஹாய் காட்டு. ஆ சரி ஓகே.
நீங்களும் ஹாய் காட்டுங்க.
ஆ
ஆ ஹாய்.
நம்ம எங்க உள்ள டெய்லி கஸ்டமர் ஆகு அண்ணா மாதிரி தெரியும். சரி வந்திருக்கலாண்ணா.
சரி பார்சல் வைப்போம்.
இனி பார்சலை பார்ப்போம்.
பாரு போயினா உமக்கு பார்சல்
ஆ, எடுறே.
பாருங்க பேர காணுங்க.
ஆ டி செல்வன் யாருக்காவது அனுப்பினாங்கி பார்த்துடுங்க அட்ரஸ்.
ஆ டி செல்வன்.
இந்த பேரை மட்டும் மாத்தினா மாதிரி எனக்கு வரும்.
சரி ஓகே. ஆ சைன் போட்டானா பாப்போம். சரி
சரி அண்ணா பாப்போம்.
அங்க பார்சல் எடுத்துட்டு இங்க ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் மார்த்தாண்டத்துல. என்ன விஷயம் அப்படின்னா என்னன்னா
ஆதி பகவான் எல்லாரும் தெரியும்.
ஆதி பகவான் துணி கடை
வீடியோ போட்டு இன்னொரு வர வச்சிருக்கீங்கப்பா. இங்க
காலையில கூப்பிட்டது எங்களால காலையில வர முடியல.
அப்படி காட்டு.
இப்ப நம்ம ஆதி பகவான்ல இருந்து கொட்டுக்க கடைக்கு போயிட்டு இருக்கோம். ஆஹ் அப்ப நம்ம கொட்டுக்க கடைக்குள்ள வந்தாச்சு.
மைக் வச்சு மைக் இருக்கா போய்?
என்னட்ட மைக் இருக்கு?
அது புழு பத்துது.
இப்ப இதான் கொட்டுக கடை.
இதுல இப்ப வெளிச்சேரிமா வெளிச்சேரிக்கா போய் அவரு சாய குடிச்சிட்ட பேரு பேரு.
அப்பாய காணல. ஆஹ் அவரு சாய குடிச்சிட்ட போயிருப்பாரு. வெளிச்சம் இல்ல இருக்கு.
சரி.
சூப்பரா இருக்கு.
சரி அப்ப மேடம் பேக்ல
அவரு எங்க? உங்க டாடி வரட்டு.
வா. சரி நான் கொஞ்சம் அங்கோட்டு மாறி.
மக்களே அப்ப பார்சல் என்ன கொண்டு வச்சிருக்கு, கொட்டு வச்சுட்டு போனேன். ஐயா அப்பா
நான் ஒரு ஓய் நீர் ஓபன் பண்ணினா
ஒன்னும் இல்ல, ஓபன் பண்ணியா?
ஆயுதம் மாமா ஆயுதம்.
ஆ இதை வச்சாக்க நாங்க ஓப்பன் பாத்தீங்களா?
அப்ப என்னன்னா சொல்லிரு.
இதான் இந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வி- கடையில வந்து ரெடி பண்ணுவாங்க. பழம்பெரும் கலைகள்.
ஆஹ் இப்ப என்னன்னா நாங்க மார்த்தாண்டத்துல வந்து எடுத்தோமா, இனி இப்ப என்ன வீட்டுக்கு போறத வரை கொட்டு அங்க வர மாட்டான். அதனால தூரம் கிடக்கு.
தூரம் கிடக்கு, பன்னிரெண்டு கிலோமீட்டர் கிடக்கு, தூரம் கிடக்கு.
அதனால அவங்க கடையில வச்சு ஓபன் பண்ணி என்னென்ன இருக்குன்னு அவனே வீடியோல காட்டிட்டு போயிடலாம் இல்ல?
ஓ அப்படி.
ஹார்மோனியம் அந்த மாதிரி எல்லாம் வேணாம்னா நீங்க வந்து
எங்க அஜித்ல
ஏகப்பட்ட வேலை கிடக்கு.
இதே இதெல்லாம் காட்டு, இதெல்லாம் காட்டு.
எங்க அஜித்நாதனை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆமா, ஒரு நாள் ஒரு வீடியோ போடணும் கேட்டியா?
ஆஹ் இது பழைய பழைய கருவிகளை எல்லாம் அப்படியே உருவாக்கி ஒரு ஆளு.
இசை வித்வான் இசை வித்வான்
சுபாஷ் ரெண்டு மூணு கேட்டேன் நான்.
ஆமா
என்னன்னா கொஞ்சம் நல்ல பெரிய ஹார்மோனி வேலை நடக்கும்போது காட்டினா நல்லா இருக்கு. அது வெயிட்டிங்.
கோடி வரணம்.
ஓகே,
ஆமா, முதலாளியை காணல.
அவர் எங்க காலிங்க கையும் கழிண்டு காணும் தூரம்.
அப்படியா? அவன் அந்த அண்ணன் மாதிரி எல்லாம் போயிருவாங்களா?
அவன் கொஞ்சம் ஆறரைக்கு தான் போனேன்.
மற்ற அனீஸ் அண்ணன்.
ஓ ஆ இங்க பாருங்க மக்களே, தெரியுதா?
ஓ ஆ, அதே போல மற்ற வண்டி
தூக்கம், அதை தூக்கம் அட்டவட்டியை மாத்தாட்டு. ஓ புதையல் மிதந்து விட்டது.
ஓ, இது என்ன பேகு?
சரி ஓகே. இது எங்களை வீடியோ பாக்கிய ஒரு அண்ணை அவனை பர்த்டேக்கு ஒரு பார்சல் அனுப்பி விட்டார். அப்போ அதில் நான் அந்த வீடியோ எடுக்கும்போது நாங்கள் சும்மா அவர் காமெடியாக கேட்டோம், எங்களுக்கு பார்சல், எங்களுக்கு அடுத்த பர்த்டே வருது, அதுக்கு எங்களுக்கு வேணும்னு.
எங்களுக்கும் அடுத்த பர்த்டே வருது.
அவர் உடனே எங்களை அட்ரஸ் எல்லாம் வேண்டி நான் பார்சல் அனுப்பி விட்டுருக்கேன்.
அவரும் உடனே
சரி மக்களை, மார்சலுக்கு அனுப்புனது போலயே எங்களுக்கு ஒரு உருட்டண்டி தந்திருக்காரு.
இது என்ன செய்யணும்?
அது
ஜீரோ ஜீரோ ஒன்று.
அவ்வளோதான். ஆ ம் ஓப்பன்.
இப்படிதானா?
ஆ அப்படிதான். சரி ஓகே. உள்ளாடி என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஷூ ஓப்பன் பண்ணி காட்டுங்க கவரை.
அது என்னது? நம்ம அண்ணன் சூ முக வேற லெவல் சூ.
விலசு இதே இதே கலர்ல இருக்கு உங்கள்கிட்ட? இல்ல இல்ல.
சூவே நம்ம அண்ணன் வாங்கினதான்.
ஓ அது
சூவே சுபாஷ கல்யாணத்து வாங்கினதான். அப்ப இந்த சூ அடுத்தது என்னது வச்சிருக்காரு?
சரி நான் ஓப்பன் பண்ணி காட்டும்.
ஓபன் பண்ணடே தம்பி, ஒன்னும் இல்ல.
பர்சன் நினைக்கி. ஆமா பர்ஸு என்கிட்ட இருக்க மாட்டுக்கு ரெண்டு பர்ஸு.
பர்ஸ் பர்ஸ் உன பர்ஸ் என்ன? அப்படியா? ரெண்டு பர்ஸ் பணம் வேணாம், பணம் நாங்க வைக்கலாம். ஒரு பர்ஸ் கொடுத்துட்டதே பெரிய விஷயம்.
அண்ணா இது தொடச்சோ கொள்ளுதுண்ணா அப்படிதான் தோணுது.
என்ன சூ தொடக்கி உள்ளதா? ஆ சரி. அடுத்து ஒரு சூப்பர் பெல்ட் பிரிச்சு காட்டணுமா?
எக்ஸ்பிரஸ் சயின்ஸ் போன்
இது
பிரிச்சு காட்டு. செல்வன் எனக்கு ஷார்ட்ஸ் அனுப்பியிருக்காரு அரடா சார். இன்னி வீடியோல எல்லாம் இதான் போட்டு வருவாரு.
ஏன்னா வீட்டுல உள்ளவன் டெய்லி சொல்லுவாளோ சாக்ஸ் போட என்ன இது?
நல்லா இருக்கும் போய் உனக்கு.
அப்படியா?
ஆமா
அண்ணா ஒரு பெல்ட், சூப்பர் பெல்ட் அனுப்பியாரு.
ஷார்ட்ஸ் தானே கட்டிருக்கீங்க? ஒரு மூணு ஷார்ட்ஸ் இது போல உன்னோட இருக்கு.
ஆ ஒண்ணு வேணுமா எடு ஒண்ணு.
ஆ பாருங்க மக்களே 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 அவன் சொல்ல. சரி ஓகே, நீ இந்த அறையை தொடங்க.
இது என்னன்னா ஒரு வித்தியாசமான ஒரு பொருள் வரும்னு சொல்லி இருந்து ஹேண்ட்பேக் மார்சல் அம்மை வந்திருக்கா பாரு.
ஐடியா மார்சல் அம்மையா
அம்மை அதுல உள்ள போட்டு உடையில தெரியாது, ஒரு பேக் வர மார்சல் அம்மை கொடுங்கன்னு சொன்னாரு.
சொன்னாரா?
ஆமா
மக்களே, அவரு மார்சல் அம்மையும் சேர்த்து ஒரு பேக் அனுப்பியிருக்காரு. இது பேண்ட்.
ஆ என்ன வந்துருக்கு இது அந்த பேக் தானே பாரு.
ஆ மார்சல் அம்மைக்கு ஒரு ஹேண்ட் பேக்
அம்மைக்கு ஒரு பேக் சொன்னாரு அவர், அன்னையை சொன்னாரு. இதை அப்படியே உங்க அம்மையிட்ட கொண்டு கொடுத்துரு, இதை அதுல வச்சு கொண்டு போமா,
எங்க போடணும்?
போடுவோம். எங்கேயும் போமோ உன கல்யாணத்துக்கு போட்டுட்டு தெரியும்.
அதெல்லாம் போடுவோம். பைசா பிரிச்சு
ஆமா
நாங்க தர மைப்படம் எல்லாம் அதுல வச்சுதான்.
ஆமா மக்களே, அடுத்து அடிப்பொலி பேண்ட் ஒண்ணு, காட்டன் பேண்ட்.
அது பர்ஸ்
ஆ நான் போய்
வேற லெவல் கேட்டுறான்னா ஓய் வெறும் கொஞ்சம் எல்லாம் செலாக்கி இருப்பாரு.
ரெண்டு பேண்ட், ஷர்ட் இல்லை இன்னைக்கு, ரெண்டு பேண்ட். ஓகே, ஒன்னு பிளாக் கலரு, ஒன்னு ஸ்கை ப்ளூ கலர்.
ஓ அண்ணா பெசனண்ட் அண்ணா பெரிய நன்றி கேட்டுறா. நன்றியோட பெருமையாட்டா இருக்கு, சந்தோஷமாட்டா இருக்கு.
சரி ஓகே, அவ்வளோதான். அப்ப அண்ணன் அனுப்புனதுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
மனமார்ந்த நன்றி. எங்க வீட்டுல வச்சு திறக்கலான்னு தான் இருந்தோம். நீர் ஒண்ணு நினைச்சிடாதே, இங்க கிட்ட ஆனனால கடைக்கு வந்தோம்.
ஆனா இப்போ மணி கரெக்டா எத்தனை, எட்டே காலி ஆயிடுச்சு. அதனால
ஆதி பகவானுக்கு வர வேண்டிய இருந்தா அப்ப இங்க வச்சே முடிச்சிடலான்னு இருந்தோம். கடை ஓனர் இப்பதான் வர போறாரு.
நான் தேடின நாள் ஆ காட்டிடாத.
எல்லாம் நடக்குது
சரி ஓகே அண்ணா, எல்லாத்தையும் பேக் பண்ணிடுவோம். மூப்புல பார்த்துக்கொள்ளுங்க. சரி, அப்போ அப்போ பார்சல் அனுப்பின அண்ணனுக்கு ரொம்ப நன்றிகள்.
பாத்துருங்க. கடைக்கு ஓனரு இவர்தான்.
இதே போல யாருங்களும் அனுப்பணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு தாராளமா அனுப்பலாம், வேண்டாம்னு சொல்ல மாட்டோம்.
அட்டைப்பெட்டியில இருக்கு அட்ரஸ்,
வேற நீங்க சொல்லணுமா?
அட்ரஸ் எல்லாம் அந்த அட்டைப்பெட்டியில இருக்கு.
அட்ரஸ் எல்லாம் அட்டைப்பெட்டியில இருக்கு.
பண்ணார் நன்றி, பெரிய நன்றி கேட்டா thanks.
பெரிய நன்றி கேட்டுறான். எதிர்பார்க்கல, சத்தியம் எதிர்பார்க்கல.
நாங்க அப்படி சும்மா விளையாட்டு தான் சொன்னோம், இருந்தாலும் நேரு உங்க பெரிய மனசு
நீங்க அதை சீரியஸா எடுத்து அனுப்பி இருக்குதியா, ரொம்ப நன்றிகள்.
நன்றி. ஓகே.
பை.